ஆனால் சுவாமி, ஆழமே
முட்டி போடு, முட்டி போடு, முட்டி போடு.
ஆழமே உண்டு அவரை அவ அறவே தரித்து
ஆழமே புகுந்து அறவேனே தரித்து
ஆறுமுக கந்தனையும் அளித்த உலகமே படைத்த நான்முக சிரசை நானிலம் அறியவே கொய்து காலனை காய்ந்து புவி எழிலினை கண்ணனையும் மதனையும் பெயரே பாலன் மார்கண்ட பதினாறு வயது தந்து சீலனே உனது திருவடிக்கு போற்றி செய்தோ. சரணம் சரணம் சுவாமி.
ஆனால் வாதாபி சுரர்களே, உங்களுடைய பெருந்தவ உங்களுடைய பெருந்தவ காட்சியை தண்டு நானும் உங்களுக்காக கைலாயங்களிலிருந்து மனமிறங்கி வந்திருக்கின்றேன். நீங்களும் என்னுடைய பாதார கமலங்களை சேவித்தபடியால் இந்த புவி தண்ணில் என்றென்றைக்கும் சுகமாக இருப்பீர்கள். எழுந்திருங்களப்பா, மங்களம் உண்டாகட்டும். வாதாபி எனதாபி சூரர்களே, வாதாபி எனதாபி சூரர்களே,
ஆனால் சுவாமி,
நீங்களும் என்னை நோக்கி கடுந்தவம் புரிகின்றீர்கள். உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்கள் பற்றி தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும். நான் சொல்வதை கேளுங்களப்பா. அந்த தரணியில் ஒருவரும் தனக்கெதிர் இல்லை என்று, தரணியில் ஒருவரும் தனக்கெதிர் இல்லை என்று அந்த இரணியனும் தவம் செய்த இனிய சாகா வரமும் பெற்றார் சூரர்களே. ஆனால் சூரர்களே, உங்களுடைய முன்னோர்களான அந்த இரணிய சூரன் இருக்கின்றானே, எப்படிப்பட்டவன் தெரியுமா? என்னை நோக்கி கடுந்தவம் புரிந்து அவனும் இனி சாகாவரம் பெற்றான்.
ஆமா.
எப்படி பெற்றான் தெரியுமா?
ஆமா.
தரணியில ஒருவரும் தனக்கு எதிரில்லை என்று என்னிடம் வந்து வரம் பெற்று இனிய சாகாவரம் பெற்றான் அசுரர்களே. அது மட்டுமா? மேல சொல்கிறேன் கேளு. அந்த ராவணன் மூன்றை கோடி வயதுமே தானும் பெற, ராவணன் வயது ராவணன் மூன்றை கோடி வயதுமே தானும் பெற நத்தவம் செய்து பார்த்தான். அந்த கத்தனை போல் அரசுமாண்டான் உலகினிலே. ஆனால் சூரர்களே, உங்களுடைய அசுர குலத்திலே உங்களுக்கு முன்னோரான அந்த இரணே அந்த ராவணாசுரனும் என்னோட கடுந்தவம் புரிந்து அவனுடைய கடுந்தவத்தை மெச்சி அவன் நற்தவத்திற்கு நானும் காட்சி தந்தேன். நானும் அவனோட தவத்தை மெச்சி உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டேன். அவனும் எனக்கு மூன்றரை கோடி வயது வேண்டும் என்று கேட்டான். அவன் தவ அவன் செய்த தவத்தை மெச்சி அவனுக்கு மூன்றரை கோடி வயது கொடுத்தேன்.
ஆ கொடுத்தீங்க.
அது கொடுத்த காலத்தால் அவனும் கற்பனை போலவே இந்த உலகை ஆண்டான் சூரர்களே.
ஆமா. ஆ ஆ ஆமா.
அது மட்டுமா?
ஆ சரிங்க சாமி.
மேல சொல்கிறேன் கேளுங்கள். அந்த வீர சூர பத்ம சிங்கமுக கஜமுக சூரர்களாம், வீர சூர பத்மன் சிங்கமுக கஜமுக சூரர்களாம் பிரியமுடனே தவம் செய்து கைலையில் கை கொண்டார்கள் சூரர்களே. ஆனால் சூரர்களே, உங்களுடைய உங்களுக்கு முற்காலத்தில் தாய் மாமனாக
சுவாமி. ஆ ஆமா. தாய் மாமனை இருக்கக்கூடிய
தாய் மாமனாக கூடிய வீர சூரபத்மனும் சிங்கமுக கஜமுக சூரனும் அவர்களும் காரியமுடனே என்னை நோக்கி கடுந்தவம் புரிந்தார்கள்.
சூரபத்மன். ஆமா. ஆமா. ஆமா.
நானும் அவர்கள் தவத்துக்கு மெச்சி நானும் அவர்களுக்கு பெருந்தவ காட்சி தந்தேன்.
ஆமா.
அவர்களுக்கு வேண்டிய வரத்தையும் தந்தேன்.
ஆமா.
அவர்கள் என்ன வரம் கேட்டார் தெரியுமா? அவர்களோ காரியமுடனே தவம் செய்து இந்த கனியை கை கொண்டார்கள் சூரர்களே.
ஆமா. ஆமா. ஓ.
தெரியுமா அவர்களை பற்றி?
ஆ சொல்லுங்க சாமி.
மேலும் சொல்கிறேன் கேளுங்கள். அந்த வாலியும் தவம் செய்து அந்த வாலியும் தான் வாழுவாரே தனக்கெதிர் எவரும் இல்லை என்று, வாலியும் தவம் செய்து தனக்கெதிர் ஒருவரும் இல்லை என்று வரம் தந்திடவே சீதையார சுமாண்டான் புவிதன்னிலே. ஆனால் சூரர்களே, உங்களுடைய முன்னோர்களான வாலியோ தன்னுடைய வலுவாலே பெருந்தவ புரிந்தான்.
சாமி. ஆமா. ஆ ஆ ஆமா. ஓஹோ.
யாரை நோக்கி புரிந்தான்?
ஆமா.
என்னை நோக்கி பெருந்தவம் புரிந்தான்.
உங்களை நோக்கி தவம் செய்தாரு.
ஆமா, நானும் அந்த வாலியினுடைய பெருந்தவத்திற்கு மெச்சி நானும் அவனுக்கு காட்சி தந்தேன்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. நீங்க காட்சி தந்தீங்க.
அப்படி காட்சி தந்த வேளையிலே அந்த வாலியினுடைய தவத்தை மெச்சி நானும் அவனுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்தேன்.
ஆ ஆமா. ஆமா.
என்ன வரம் கேட்டான் தெரியுமா?
என்ன வரும் சாமி?
அவனுடைய வலுவாலே தன புவியிலே தனக்கு எவரும் இல்லை என்று வரம் கேட்டான்.
ஆ ஆ ஆமா.
அது மட்டுமல்ல, அவனுடன் நேருக்கு நேர் நின்று யார் போர் செய்தாலும் அவருடைய பலத்திலே பாதி பலத்தை தான் பெற வேண்டும் என்று தவம் தவம் செய்து அவனும் வரம் பெற்றான்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ
சூரர்களே,
அப்படி செய்ததும் கூட இப்படி கவனம் செய்தது.
ஆ சூரர்களே, யாரும் இல்லையும் அப்பா, யாரும் இல்லை பூமியில் அந்த வாயு சூரியன் தன்னை, யாரும் இல்லை பூமியில் அந்த வாயு சூரியன் தன்னை சிறிய முடலை விழுங்கி ஆகாதவம் செய்தோரை, சிறிய மூடலை விழுங்கி ஆகாதவம் செய்தோரை.
சொல்லுங்க சாமி.
ஆனால் சூரர்களே, உங்களுடைய முன்னோர்களுடைய கதையெல்லாம் சொன்னேன் தெரியுமா?
சுவாமி. ஆ ஆமா.
அவர்களும் என்னை நோக்கி கடுந்தவம் புரிந்தார்கள்.
ஆ செஞ்சாங்க.
ஆனால் உங்களை போல இதுவரை நான் கண்டதில்லை அப்பா.
ஆ ஆமா. ஆ பாக்கியம் தான் சாமி.
எப்படி தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆமா.
இந்த புவி பிரபஞ்சத்திலே அந்த வாயுவையும் அந்த சூரியனையும் எடுத்து விழுங்கும் அளவிற்கு உங்களுடைய ஆகா தவம் இருக்கிறது என்றால் உங்களுடைய தவத்தை இது போல தவத்தை நானும் இதுவரையில் கண்டதில்லை அப்பா.
ஓ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ பாக்கியம் சாமி.
ஆனால் சூரர்களே, சூரனே உங்களது வரத்தை, சூரனே உங்களது தவத்தை மெச்சினேன் அப்பா.
ஆ
சூரனே உங்களது தவத்தை மெச்சினேன் அப்பா. வேண்டிய வரனை கேளுங்கள், தருவேன் நானே இப்போ. ஆனால் வாதாபி எனதாபி சூரர்களே, நானும் உங்களுடைய தவத்தை மெச்சி இருக்கின்றேன்.
சுவாமி. ஆ ஆமா. ஆ ஆமா.
இந்த நேரத்தில் உங்களுக்கு காட்சியும் தந்திருக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆனா சுவாமி.
நீங்களும் என்னிடம் வேண்டிய வரத்தை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள் அப்பா. ஆனால் ஆனால் வாதாபி எனதாபி சூரர்களே, பாரியோர் புகழ்கின்ற பராக்கிரம மாவீர சூரா, பாரியோர் புகழ்கின்ற பராக்கிரம மாவீர சூரா பெருந்தவத்தை கண்டு பெருந்தவ காட்சி தந்து அந்த சூரியன் வாயுதனை விட்டு தோன்றிய வரத்தை கேளும்.
ஆ
அந்த சூரியன் வாயுதனை விட்டு தோன்றிய வரத்தை கேளும். தாரணி புகழ் வாதாபி தடையில் நான் தருகுவேனே.
ஆனால் வாதாபி விரதாபி சூரர்களே, உங்களுடைய பராக்கிரமத்தை நான் கண்டுவிட்டேன்.
சுவாமி. ஆமா.
உங்களுடைய பேரும் தவத்தை கண்டு நானும் உங்களுக்கு பெருந்தவ காட்சி தந்திருக்கின்றேன்.
ஆ
அந்த சூரியன் வாயுவை விட்டு தோண்டி நில்லுங்கள், உங்களுக்கு வேண்டிய வரத்தை கேளுங்கள், நான் இப்பொழுது தருகின்றேன் அப்பா.
ஆனால் சுவாமி, நீங்களோ வரம் தருவதாக சத்தியம் செய்தால் நாங்கள் அந்த வாயுவையும் சூரியனையும் விடுகிறோம் சுவாமி.
சுவாமி.
ஆனால் சூரர்களே,
அப்படியே சுவாமி.
ஆனால் சூரர்களே, நானும் இதற்கு முன்னால் உங்களுடைய அசுரகுல வரலாறை எல்லாம் சொல்லினேன்.
சுவாமி,
ஆமா.
இந்த பத்மாசுரனை பற்றி உங்களிடம் சொல்லவில்லை அல்லவா? அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
சொல்லுங்க சாமி.
அவன் வாங்கிய வரத்தை வைத்து என்னையே பரிசோதித்து பார்த்தான். என்ன வரம் பெற்றான்? அவனோ யார் தலையில் கை வைக்கின்றானோ அவர்களோ பஸ்மமாகி விடுவார்கள் என்று வரத்தை பெற்றுவிட்டு நானும் அந்த வரத்தை கொடுத்தேன்.
ஆமா. ஆமா.
அப்படி கொடுத்த காரணத்தினாலே அவனோ அந்த அந்த வரமானது பலிக்குதா என்று பார்ப்பதற்காக என் தலையில கை வைக்க வந்தான், கை வைக்க வந்தான்.
வரம் கொடுத்துங்க தலையிலே கை வைக்க வந்தார்.
அப்படிப்பட்ட சூரிய குலத்தை தோன்றியவர்கள் நீங்கள், நீங்களும் நான் கொடுக்கும் தவத்தை கொடுக்கும் வரத்தை வைத்து என்னைய சோதித்து பார்க்க மாட்டீர்கள் என்று முதலில் நீங்கள் சத்தியம் பண்ணுங்களப்பா.
ஆமா.
ஆனால் சுவாமி, முதல்ல நீங்க
நீங்க முதல்ல சத்தியம் பண்ணுங்க, இல்லைன்னா நாங்க விட மாட்டோம். இல்லைன்னா நாங்க வாயை முதல்ல நீங்க சத்தியம்
நீங்க சத்தியம் பண்ணுங்க, இல்லைன்னா நாங்க வாயுவும் சந்திரனையும் விடவே மாட்டோம்.
வாயிலையும் சூரியனும் விட மாட்டோம் சாமி.
ஆனால் சப்தரிசிகளே, முனிவர்களே, வேறு வழி வேறு வழி இல்லை.
இக்கட்டான சூழல்
நாம இந்த புவியை படைத்தவர்கள். இப்படியே சென்றால் இந்த புவியானது இருளடைந்து விடும்.
சுத்தமா அழிந்து விடும்.
பிராணவாயு இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய யானை முதல் எறும்பு கடல் எண்ணாயிரம் கோடி ஜீவராசிகளும் அழிந்துவிடும். வேறு வழி இல்லை. நாமோ இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருக்கின்றோம். போனால் போகட்டும், என்ன நடக்கிறது பார்த்துக் கொள்வோம். ஆனால் சூரர்களே, நீங்கள் கேட்டபடியே உங்களுக்கு வேண்டிய வரத்தை தருகின்றேன். இது சத்தியம். நீங்கள் வாய் சூரியன் வாயு விட்டு தோண்டி நில்லுங்களப்பா.
பரிதியும் வாழ்வையும் விட்டோம் பராபர நாதா போற்றி. பரிதியும் வாழ்வையும் விட்டோம் பராபர நாதா போற்றி. அறிவில்லா ஏழை மீது அன்பு வைத்தவரே போற்றி. திருமூர்த்தி சித்திர எந்திரர் தேவர் முனிவர் நாசன் மிருகமும் பட்டா திருவரும் பட்டாமெச்ச வீரியர்கள் ஓடும் நைரளித்த யமன் திருதியும் வர்ணன் வாயு திருவில்லா குபேரன் திவ்ய இரவு இரவிலாசனாவும் இரவாமல் வரப வரப வரப்பளித்து இணையில்லா வீரர்கள் நாங்கள் தரணியும் மதித்து வாழ வரம் தருவீரே. ஆனால் சுவாமி,
ஆனால் பக்தர்களே, கேளுங்கள் சூரர்களே.
நீர், நிலம், காற்று, ஆகாயம்,
ஆ ஆமா ஆமா ஆமா
முக்கோடி முப்பத்து முக்கோடி தேவர்களாலும் நாற்பத்தி நாலாயிரம் ரிஷிகளாலும்
ஆமா நாற்பத்தி நாலு ரிஷிகளாலோ. ஆ ஆ ஆ
கூர்வன பரப்பன
எவராலும்
எவராலுமே
ஆ
மரம், செடி, கொடி இவையெல்லாம் மிருகங்களாலும் எந்த ஒரு ஆயுதத்தாலும் எங்களுக்கு சாகா வரம் அளித்து தருவீர சுவாமி.
ஆ ஆ ஆ ஆ ஆனால் சூரர்களே,
எப்படி சுவாமி?
சுவாமி
அப்படியே வரம்பாய்த்தன் அவரவர் பதிக்கு சென்று, அப்படியே வரம்பாய்த்தன் அவரவர் பதிக்கு சென்று செப்பிய ஈசன் சேர்ந்திட கையிலே சார்ந்து. ஆனால் வாதாபி என்ன சூரர்களே, நீங்கள் கேட்டபடியே நீர், நிலம், ஆகாயம், காற்று, சப்த முனிவர்கள், ரிஷிவர்கள், அந்த தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள், இவர்கள் எவராலும் மட்டுமல்லாமல் இந்த புவியில வாழக்கூடிய ஊர்வன, பரப்பன, நகர்வன, அது மட்டுமல்ல எந்தவித தாவரங்களாலும் எந்த ஒரு ஆயுதங்களாலும் உங்களுக்கு அழிவில்லை என்ற சாரா வரத்தை தந்திருக்கின்றேன்.
சுவாமி ஆ ஆமா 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 ஆமா
அது மட்டுமல்லாமல் இன்று முதல் உங்களுக்கு இந்த திரிலோகமும் அப்படி என்று சொல்லக்கூடிய மேல் லோகம், பூலோகம், இந்த பாதாள லோகம் அனைத்தும் உங்கள் ஒரு கோடிக்கு கீழ் தருகின்றேன்.
ஆமா ஆமா அப்படியே சுவாமி.
இனிமேல் நீங்களே பெரியோர், உங்களுக்கு கீழே அனைவரும் இருப்பார்கள்.
ஆமா
நீங்களும் இந்த பெற்ற பெற்ற பெரும் தவத்தை கொண்டு பெற்ற வரத்தை வைத்து நீங்களும் நல்லாட்சி செய்து இந்த தரணியில புகழ் செய்யும்படியாக நல்லபடியாக வாழ்வீர்கள்.
ஆமா ஆமா ஆமா
நீங்களும் செல்லுங்களப்பா, அவரவர் பதிக்கு செல்லுங்களப்பா.
டேய்
நானும் நீங்களும் அவரவர் பதிக்கு செல்லுங்களப்பா. நானும் உடனே விட்டு சென்று கைலாயங்கிரி செல்ல வேண்டும்.
ஆமா
ஏனென்றால் உங்களை போன்று எனக்கோ ஆயிரம் வேலை இருக்கிறது.
ஆமா
நானும் சென்று அனைவருக்கும் படியளக்க வேண்டும் அல்லவா?
ஆமா.
நான் உடனே கிளம்புகின்றேன் அப்பா.
பின்னாடி பின்னாடி நடு நடுவில் போய் அடி, நடுவில் போய் அடி.
அவன் வரம் கொடுத்தான்னு சொன்னாங்க.
பாரு, பின்னாடி பாரு, விழுந்துட போறா நீ, விழுந்துட போறா.
நீ பாத்தியா?
சத்தியமா நான் பறக்கல.
அது சிவப்பா கருப்பா?
எம்பில வரம் எட்டு போடுமே.
ஆமா, மரம் கொடுத்தீங்க, அது என்ன கலர்னு கேக்குறாங்க.
சுவாமி கையநாதவாசா,
ஆனால் பக்தா சொல்லுங்கப்பா.
திரும்பி பேசு.
நீங்களோ வரம் கொடுத்தேன்னு சொன்னீங்களே, அது கருப்பா செழிப்பா, அது வெள்ளையா இல்ல
ஆ ஆமாப்பா. ஆ
புழுவா மஞ்சளா
புழுவா மஞ்சளா, எனக்கு எதுவுமே தெரியல சாமி.
ஆ
நாங்கள் சூரனும் நீங்க நீங்க சூரனா என்னை போட்டு வெள்ளை வெள்ளை சாமி.
சும்மா கட்டி கொடுத்ததா எப்படி நம்புறது?
ஆனால் காவலா,
சொல்லுங்க சாமி.
நாமும் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்களோ உடல் இருக்கிறது, உயிர் இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ யாரும் பார்த்ததில்ல, யாருக்கும் தெரியாது.
உடலை கண்டதுண்டு, உயிரை இதுவரை யாரை கண்டதுண்டு என்றால் உயிரை யாருக்கும் தெரியாது. அது போலவே தான் நான் அளித்த சாகாவரமும் இந்த சாகாவரமாகப்பட்டது அவர்கள் கண்களுக்கு தெரியாது.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா.
அப்படி சோதித்து பார்க்க வேண்டும் என்றால் இருவரையும் ஒரு தற்கொலை முயற்சி எடுக்க சொல்.
ஓஹோ,
கண்டிப்பாக அவர்களுக்கு மரணம் நிகழாதப்பா.
கண்டிப்பா.
நீங்க எப்படி அப்படியே கேட்ட
அதுக்கு அவர் ஒரு தத்துவம் சொல்றாரு, வேணா அவருக்கு செக் பண்ண சொன்னாரு.
அவரே வந்து
ஆமா, உங்க உங்க அப்படியே சொல்றாரு.
நீங்க போய் செத்து பாக்குறதா அப்படி சொன்னார் இல்லப்பா.
இதெல்லாம் செக் பண்ண பாரு பாரு. அப்படியே வந்து ஐயா
மகாராஜா சொன்னார் ஒரு வார்த்தை, வேணா உண்மை எவ்வளோ
ஆனால் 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 வாதாபி எல்லாரும் சூரர்களே, இங்கே வாருங்கள் அப்பா. உங்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்து விட்டேன். நானோ சென்று கைலாயங்கள் செல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆமா நடக்குது.
இரு உலகில் இருக்கக்கூடிய ரிஷி முதல் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகளுக்கும், யானை முதல் எறும்பு கடல் எண்ணாயிரம் கோடி ஜீவனுக்கும் ஜீவன்களுக்கும் நான் படியளக்க வேண்டும். எப்படி தெரியுமா? நான் படியளக்காவிட்டால் இந்த பூலோகம் இருக்காது. நானே இந்த உலகத்தை படைத்தவன். என்னாலே இந்த உலகமோ படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய மூன்று தொழில் நடக்கிறது. அப்படி தொழில் நடந்தால்தான் இந்த பூலோகமாகப்பட்டது இருக்கும்.
ஆமா ஆ இருக்கும்.
இல்லை என்றால் இந்த பூலோகமே அழிந்துவிடும்.
ஆமா ஆ அழிஞ்சிடும்.
நான் ஏன் சொல்கின்றேன் என்று கேட்டுக்கொள்ளுங்கள் அப்பா.
ஆ
இந்த பூலோகம் என்று ஒன்று இருந்தால்தான், இந்த உயிரினங்கள் ஒன்று இருந்தால்தான் நீங்களும் அரசாள்வீர்கள், நீங்களும் நீங்களும் பேரரசனாக இருக்க முடியும்.
ஆமா ஆமா ஆ ஆ ஆமா ஆமா
உங்கள் ஒரு குடைக்கு கீழ் ஆட்சி செய்ய முடியும்.
கண்டிப்பா.
அப்படி எந்த உயிரினங்களும் இல்லாமல் நீங்கள் என்னப்பா செய்ய போகின்றீர்கள்?
ஆ ஆமா
ஏய், நீ ஏதாவது
என்னை உடனே விட்டுவிட்டு
ஆ
சும்மா பேசக்கூடாதுங்க.
சொல்லிக்கிறதெல்லாம் உட்காந்து.
நீ சும்மா பேசக்கூடாது.
ஏய், நீ ஏதாவது சொல்றத நாங்களாம் கேட்கணும். போடா முடியா.
சரி, நீ சொல்றதெல்லாம் ரைட்டு தான்.
ஏய், விட்றா வேலை. இனி கடவுளே நாங்க தான்.
அப்பா, நான் சொல்வதை கேளப்பா, நான் சொல்வதை கேளப்பா, நான் சொல்வதை கேளப்பா.
விட்றா வேலை. ஏய், போடா முடியா, போடா. இனி கடவுள் யாரு? இனி காத்தல் அழித்தல் பூராமே நாங்க தான்டா பாத்துக்கோ. இனி காத்தல் அழித்தல் பூராமே நாங்க தான்டா பாப்போம். இனிமே காத்தல் அழித்தல் இனிமே எல்லாமே நாங்க தான் பாத்துக்குவோம்.
ஆ ஆ
இனி உனக்கு வேலை கிடையாது.
வரம் கொடுத்தா ஆமா ஆ
இனி எல்லாருமே எங்களுக்கு கீழே தான். தெரியுதா?
தெரிந்து கொண்டேனப்பா.
இனிமேட்டுக்கு மூடிக்கின்னு.
ஆ
ஏன் சொல்ல ஏன் தெரிந்து கொண்டேன் கேட்டியப்பா? நானும்
ஏய், நீ என்னடா பேசுற? நான் என்னடா கேக்குறது?
நானும்
அட நானே உலக கடவுள், அட நானே உலக கடவுள். இந்த நாட்டில் யாவரையும் மாட்டி வதக்கிட நானே உலக கடவுள். அந்த தேவரும் மூவரும் என்னை கண்டு
ஏய், அங்க முக்கிய பெற்ற பாலம் அங்கார கொலகால.
ஆனால்
அங்க முக்கிய பெற்ற பாலம் அங்கார கொலகால. அங்கார அங்கார. ஏய், இனிமே உனக்கு வேலையே கிடையாது.
அப்பா
வரம் கொடுத்தியா
ஏய் போடா மூடி, ஏய் போடா மூடி, ஏய் ஏய்.
நான் சொன்னது நான் சொன்னதை நீங்கள் கேளும்படியாக இல்லை. நானோ கைலாயம் செல்கின்றேன் அப்பா. தப்பிய தேவர் போட்டி சரஸ்வதி சாபத்தாலே, தப்பிய தேவர் போட்டி சரஸ்வதி சாபத்தாலே பற்புய அக்னிதனை மறந்து மேல் வரம் பெற்று சென்றாரே. ஆனால் முனிவர்களே, நந்திக்காவலா, இந்த வாதாபினார் சூரர்களாகப்பட்டவர்களோ அவர்களோ சாகா வரம் பெற்றுவிட்டோம், இனி நான் தான் கடவுள் என்று நினைத்துக் கொண்டு மமதையோடு அவர்கள் பதுக்கி சென்றது மட்டுமில்லாமல் என்னுடைய சூலாயத்தை பிடுங்கி என்னையே அவமானம் செய்து விட்டார்கள்.
சுவாமி, ஆ சுவாமி, ஆ ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா ஆ ஆமா ஆ ஆ செய்தாங்க.
இதில் ஜெயித்தது அவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆ
ஜெயித்தது அவர்கள் இல்லை. ஏனென்று தெரியுமா? அப்படி இவர்களை அப்படி இவர்களோ தவம் செய்கின்ற நேரத்தில் இந்த சூரியன் வாயு எல்லாம் அடக்கிவிட்ட நேரத்தில் தேவர்கள் எல்லாம் தங்கள் கண்டியிலே நடுநடுங்கி அந்த என்னுடைய மைத்துனனாகிய நாராயணமூர்த்தியிடம் முறையிட நாராயணமூர்த்தியோ அவருடைய மருமகளாகிய கலைவாணியின் கலைவாணியிடம் உரைத்து கலைவாணி அவர்கள் நாவில் அமர்ந்து அக்னி என்ற ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்து மற மறக்க செய்து விட்டார்.
ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆ மறக்க செஞ்சிட்டாங்க.
புரிகிறதா?
ஆமா.
அவர்கள் சாக வரம் வாங்கியிருக்கலாம்.
ஆ வாங்கியிருக்கலாம்.
அவர்களுக்கு இந்த உலகில் சத்துரு என்பது யாரும் இல்லை.
ஆமா யாரும் இல்ல.
ஆனால் அக்னி என்ற ஒரு அம்ச ரூபனாலே அவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கலாம்.
ஆ ஆமா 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 மரணம் உண்டு ஆ
என்ன நடக்கிறது என்று நாமும் தெரிந்து கொள்ளலாம். அப்பா.
ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ
இப்படியாகத்தானே சிவபெருமான் சாகாத வரம் கொடுத்ததால் இந்த கடை இப்படி இருக்கு. இன்று இரவு நடக்கக்கூடிய காட்சியோ வரமாகிய பெருமையை தன்னோட தேவியிடத்தில் சொல்லவும் இந்த தேவியர்கள் சராக சாகாத வரம் வாங்கினால் போதுமா, நமக்கு தேவரை இப்போ அரசாள வேண்டும், அங்க இருக்கக்கூடிய பொருட்கள் நமக்கு வேண்டும் என்று கேட்பதும் தேவரை சிறைப்பிடிப்பதும் இன்று இரவு நடக்க இருக்கிறது.
ஆமா ஆமா வேணும்னு கேட்க ஆ அன்னைக்கு இரவு. ஆ.
அதனாலே அனைவரும் வந்து கண்டுகளிக்குமாறு உங்கள் பாதம் தொட்டு.